கைன்மேட்டிக்ஸில் எடுத்துக்காட்டு முப்பத்தி எட்டாவது ப்ராப்ளம் ஓகேயா அதாவது கிரிக்கெட் வீரர் பந் பந்தினை மட்டையால் அடித்ததும் நான் ஒன்றும் இல்லை சிம்பிளாக சொல்கிறேன் நம்ம விராட் கோலி விளையாடுறாருன்னு வச்சுக்குவோம் இங்கே இருக்கார் விராட் கோலி இந்த விராட் கோலிக்கும் பவுண்ட்ரிக்கும் இடையில உள்ள டிஸ்டன்ஸ் என்னென்னா செவன்ட்டி ஃபைவ் மீட்டர் ஓகேயா விராட் கோலி பந்தை வீசுகிறாரு எந்த வேகத்தில் வீசுறாருன்னா தேர்ட்டி மீட்டர் பர் செகண்ட் வேகத்தில் வீசுகிறாரு எந்த ஆங்கிளில் போகணும்னா இந்த பந்து வந்து தேர்ட்டி தேர்ட்டி டிகிரி ஆங்கிளில் போகுது ரொம்ப இப்படி உயரமாகவும் போகல உயரமான போனால் கேட்ச் பிடிச்சிருவாங்கல்ல அப்போது இதே போகலை இந்த தேர்ட்டி டிகிரி ஆங்கிளில் போகுது ஓகேயா இப்போது நம்ம கொஸ்டின் என்னென்னா விராட் கோலி அடிக்கிற பந்து சிக்ஸு போகுமா போகாதா அதுதான் கேள்வி எல்லாருமே விராட் கோலி பந்து சிக்ஸு போகணும் போகணும் போகணும்னு சாமி கும்பிட்டுட்டே இருப்போம் இல்லையா இப்போ வந்து நம்ம கண்டுபிடிச்சி சொல்லுவோம் இந்த செவன்ட்டி அவர் அடித்தது வந்து செவன்ட்டி ஃபைவ் மீட்டரை விட அதிகமாக போயிடுச்சுன்னா சிக்ஸுக்கு அதை விட கம்மியாக இருந்ததுன்னா சிக்ஸு போகாது நம்மளோட கொஸ்டின் போகுமா போகாதா ஓகேயா காற்று தடையை புறக்கணிக்க சொல்லிட்டாங்க அவங்க த புவியீர்ப்பு முடுக்கம் G is equal to ten meter per second ஸ்கொயர்னு கொடுத்துட்டாங்க ஓகேயா அப்போ டேட்டா என்னென்னா ஆரம்ப திசை வேகம் பந்தின் திசை வேகம் எவ்வளவு தேர்ட்டி மீட்டர் பர் செகண்ட் வேகத்தில் கோலி அடிக்கிறாரு எந்த ஆங்கிளில் போகுது தேர்ட்டி டிகிரி ஆங்கிளில் போகுது அப்போ நமக்கு கிடைத்த நெடுக்கம் அதாவது கிரிக்கெட் பந்தின் நெடுக்கம் R is equal to U squared sine two theta by G ஓகேயா சப்ஸ்டியூட் பண்ணிடலாமா யூ ஸ்கொயர்டு என்ன thirty square into sine two into thirty by G G என்ன வேல்யூ டென் ஓகேயா அப்போது nine hundred into two into sixty thirty sine six sixty அப்போ சைன் சிக்ஸ்டி பை டென் ஓகேயா சைன் சிக்ஸ்டியோட value root three by two so nine hundred into root three by two by ten ஓகேயா இதுவும் இதுவும் போயிடும் ஓகேயா அப்போது இதையும் இதையும் அடிச்சுக்கலாம் forty five that is equal to forty five into one point seven three two ஓகேயா அதோட வேல்யூ என்னென்னா seventy seven point nine four meter இது வந்து செவன்ட்டி ஃபைவ் விட அதிகம் அப்போ இந்த இடத்துல விழுந்திருக்குன்னு வச்சுக்கோ கொஞ்சம் தள்ளி போய் விழுந்திருக்குது அப்போ இந்த பந்து எங்கே போச்சு இந்த பவுண்ட்ரியை தாண்டி போயிடுச்சு So it is a six so six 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 இது எங்கே போச்சுது ஆறு ரன்கள் தான் கிடச்சிருக்கு சிக்ஸ் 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 ஓகேயா இப்போது நான் உங்களுக்கு இந்த யூனிட் மீட்டர்னு கொடுத்தோம் இல்லையா இது எப்படின்னு பார்ப்போம் நம்ம formula U square sine two theta by G அப்படி தானே இப்போது யூவோட யூ வந்து மீட்டர் பர் செகண்ட் ஸ்கொயர் ஓகேயா இந்த டூ தீட்டாவில் பை ஜி வந்து மீட்டர் பர் செகண்ட் ஸ்கொயர் ஓகேயா இதை எக்ஸ்பேண்ட் பண்ணோமா meter square S raise to minus two by M S raise to minus two அப்போ இதுவும் இதுவும் போச்சு இதுவும் இதுவும் போச்சு ஸோ நமக்கு கிடைச்ச யூனிட் என்ன எம் ஸோ ரேஞ்சோட யூனிட் என்ன மீட்டர் ஓகேயா ஓகே thank you.